காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டு எடுக்கவும்.
சுடுதண்ணி.
பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணலாம். இங்கே அப்புறம் நம்ம ஐடியாஸ் போட உடனே உடனே இருக்கணும். கொஞ்சம்
இஞ்சி பூண்டு சேர்த்து கிளறவும்.
அதுக்கடுத்தது மட்டன் மசாலா பொடியை போட்டு
தேவைப்பட்டால் கலர் பொடி சேர்த்து கொள்ளவும்.
தேவைப்பட்டால் கலர் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கடுத்தது
மட்டன் மசாலா பொடி சேர்க்கவும்.
ம் எடுக்கிறோம். நீ
மட்டன் மசாலா பொடி சேர்க்கவும்.
மட்டன் மசாலா பொடி சேர்க்கவும்.
ஆ ஸ்டாப் போடு. நன்றாக கிளறவும். பிணைந்து
நன்றாக கிளறணும்.
ஸ்டாப். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கொள்ளவும்.
பின்னர்
கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொள்ளவும்.
கார்ன்ஃப்ளவர்.
கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொள்ளவும். ஸ்டாப். கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்து கொள்ளவும். நன்றாக காலிஃப்ளவரில் படும்படி கிளறவும். கிட்ட தள்ளி வச்சுக்கோ.
நம்ம டைவர்ஸ் பண்ணிட்டு அங்கே ஏதோ திங்க போறது நம்ம.
நன்றாக எண்ணெய் காய்ந்தவுடன் பொரித்து எடுக்கவும்.
அது உள்ள தண்ணி கட்டு போகிறதுனால நான் இதுக்கெல்லாம் சிந்தனை போக மாட்டாங்க. ஜோடி வராது.
நன்றாக வெந்தவுடன் நன்றாக வெந்தவுடன் பொரித்து எடுக்கவும்.
அது மோட்டர் நாய் நாய்க்கு உள்ள வரைக்கும் காலை போட்டு குறைஞ்சி எடுத்துருவாங்க. வீடுக்கு உள்ள அடுப்பாங்கரைக்குள்ள தான் தண்ணி இருக்கு.
காலிஃப்ளவர் ரெடியாகிவிட்டது.
நாங்கள் தான் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
அவங்களும் சாப்பாடு வச்சு.